ஹாய், இன்றைக்கி வாழைப்பூ புலாவ் தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பேனில் கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணது, வெங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து அதையும் வதக்கிக்கிறோம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவும் சேர்த்துக்கிறோம். இதிலே நல்லா வெந்துடும் உங்களுக்கு வாழைப்பூ. மற்ற pulao ரெசிபி காட்டிலும் இது ரொம்ப அருமையாக இருக்கும். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அந்த பச்சை ஸ்மெல் போகிறதண்டியும். அதுக்கப்புறம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி ஊற வச்சுருக்குறோம். இந்த தண்ணியை இப்போ ஆட் பண்ணுறோம். இதில் நல்லா இதிலே கொதித்து வரணும். நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இந்த இந்த நேரத்தில் நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற அரிசியை நம்ம சேர்த்துடலாம். இதே மாதிரி நம்ம சேனல் நிறைய இப்போ pulao recipes போட்டிருக்கோம் பாருங்கள். அருமையான வாழைப்பூ புலாவ் ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. Okay, bye.